பேராசான் மார்க்ஸ் எழுதிய இந்த கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ, கம்யூனிஸ்ட் அறிக்கை, கட்சி அறிக்கை. இரண்டாவது டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சாதியை முற்றிலும் ஒழித்தொழித்தல், அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட், டாக்டர் அம்பேத்கரோடது. மூன்றாவது தந்தை பெரியார் எழுதிய பெண் ஏன் அடிமையானாள், மூன்றாவது. நான்காவது சார்லி சாப்ளினோட என் கதை அப்படின்னு ஒரு ஆட்டோபயோகிராஃபி இருக்குது, அது அஞ்சாவது. ஆறாவது இயக்குனர் வெற்றிமாறனோட மைல்ஸ் டு கோ அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது, ரொம்ப நல்ல புத்தகம். ஏழாவது நா முத்துக்குமார் கவிதை எழுதுகிறவர், அவரோட வேடிக்கை பார்ப்பவன் அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பு இருக்குது. எட்டாவது இயக்குனர் மாரி செல்வராஜோட மறக்கவே நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. ஒன்பதாவது பாலமுருகன் அப்படின்னு ஒரு ரைட்டர் எழுதின சோழகர் தொட்டி, விளிம்பு நிலை மக்களை பற்றின, ட்ரைபல் ஆதிவாசி மக்களை பற்றின அவங்க மேல் நடத்தப்பட்ட அடக்குமுறை சார்ந்த ஒரு புத்தகம் சோழகர் தொட்டி. அப்புறம் இயக்குனர் ராஜுமுருகன் எழுதிய வட்டியும் முதலும் அப்படின்னு ஒரு புத்தகம். அப்புறம் பேரறிஞர் அண்ணா எழுதிய ஆரிய மாயை. இந்த 10 புத்தகங்களை வந்து நீங்கள் வந்து முடிந்தால் படித்து பாருங்கள். நான் சொன்ன இந்த ஆதிக்க சக்திகளுக்கு எதிரான ஒரு முனைப்பு, ஒரு குரல் உங்களுக்குள்ளேருந்து வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. So if you have time இந்த புக்ஸ் எல்லாம் படிக்கலாம்.